மத்திய அரசின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாகவும் எஸ்.ஐ.ஆர் சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையை தமிழகத்தில் நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் புதுக்கோட்டையில் பேட்டியளித்துள்ளார்.
நவம்பர் 4ஆம் தேதி முதல் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்கு பரிசோதனை மறுபரிசீலனை திட்டத்தை இப்பொழுது செயல்படுத்தி வருகிறது. இந்த எஸ்ஐஆர் என்கிற இந்த திட்டமானது அது மக்களுடைய வாக்கை திருடுகிற ஒரு நடவடிக்கையை ஒழிய இப்பொழுது தேவையற்ற நிலையில பொருந்தா காலகட்டத்தில் இப்பொழுது தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த எஸ்ஐஆர் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும், பின்வாங்கப்பட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நாங்கள் தேர்தல் ஆணையத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்குன்னு சொன்னா அந்த தேர்தல் நடப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் இந்த எஸ்ஐஆர் நடத்த வேண்டும் என்று விதிகள் சொல்லுகிறது, சட்டங்கள் சொல்லுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு தமிழ்நாட்டில புறவாசல் வழியாக பாஜக ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிற தேர்தல் ஆணையம் இப்பொழுது இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடங்கி ஏறத்தாழ ஒரு வார காலம் ஆச்சு. இன்னும் பல பகுதிகளில அந்த எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லப்படுகிற அந்த கணக்கீட்டு படிவம் இதுவரை வழங்கப்படவே இல்லை. நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், முதல் கோணல் முற்றிலும் கோணல். எனவே தொடங்குகிற கணக்கீட்டு படிவத்தில இருந்து இந்த ப்ராசஸ் முடிவடைகிற 3 மாத காலத்திலும் தேர்தல் ஆணையத்திற்கு எந்த வழிகாட்டுதலும் வழங்கப்படவில்லை. உள்ளூர் அதிகாரிகள், பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு எதுவுமே தெரியல. பல பகுதிகளில் மக்கள் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் தெளிவாக இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிற தேர்தல் ஆணையம் பாஜகவை புறவாசல் வழியாக ஆட்சியில் அமர்த்துவதற்கான நடவடிக்கையாக இந்த எஸ்ஐஆரை அது இன்றைக்கு திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துகிறது. எனவே எஸ்ஐஆர் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் என்னுடைய பெயரிலே மனு தாக்கல் செய்திருக்கிறோம்.